வணக்கம். Tamilan செய்திகள். அஸ்தினாபுரம் பகுதியில் எம்ஜிஆர் பிறந்த நாள் விழாவில் அவரின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்து நலத்திட்ட உதவிகள் வழங்கினர். அஸ்தினாபுரம் பகுதியில் முப்பத்தி ஏழாவது வார்டு மாவட்ட செயலாளர் சிட்லப்பாக்கம் ராஜேந்திரன், முன்னாள் மாவட்ட பிரதிநிதி ராஜேந்திரன் ஆகியோர் தலைமையில் எம்ஜிஆரின் நூற்றி எட்டாவது பிறந்த நாள் விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு அருணாச்சலம் கிருஷ்ணமூர்த்தி, விஜயநாராயணன் கலந்து கொண்டு எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்து கேக் வெட்டி இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். தென்பெண்ணை ஆற்றில் வெகு விமர்சையாக ஆற்று திருவிழா நடைபெற்றது. தென்பெண்ணை ஆற்றில் புனித நீராடும் நிகழ்வு நடைபெற்று வருகிறது. இந்த நிகழ்வில் திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர், சேலம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்து லட்சக்கணக்கான பொதுமக்கள் ஆற்றில் புனித நீராடி அண்ணாமலையாரை வழிபட்டு வணங்கி வருகின்றனர். மேலும் இந்த ஆற்று திருவிழாவிற்காக மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ரஜத் சதுர்வேதி தலைமையில் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டு வருகின்றனர். கொடைக்கானலில் சுற்றுலா இடங்களில் கூடுதல் அடிப்படை வசதிகளை ஏற்படுத்த வேண்டும் என்று சுற்றுலா பயணிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். கொடைக்கானலில் பொங்கல் மற்றும் தொடர் விடுமுறை தினத்தை கொண்டாட அதிக அளவிலான சுற்றுலா பயணிகள் குவிந்து வருவதால் சுற்றுலா தலங்களில் பயணிகளின் கூட்டம் அலைமோதுகிறது. மேலும் கொடைக்கானலில் உள்ள சுற்றுலா இடங்களிலும் முக்கிய சாலை சந்திப்புகளிலும் அவ்வப்போது போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு வருவதால் இதனை காவல்துறை கட்டுப்படுத்த வேண்டுமென பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். ஈரோடு கிழக்கு சட்டமன்ற இடைத்தேர்தலில் தேர்தல் அதிகாரி மணீஷ் பேட்டியளித்தார். ஈரோடு கிழக்கு சட்டமன்ற இடைத்தேர்தலில் தேர்தல் அதிகாரி மணீஷ் செய்தியாளர்களிடம் பேசும்பொழுது வேட்பு மனுக்கள் பரிசீலிக்கப்பட்டது. மொத்தம் ஐம்பத்தி எட்டு மனுக்களில் பெறப்பட்டு ஐம்பத்தைந்து மனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. மேலும் திங்கட்கிழமை வாபஸ் பெறுவது கடைசி நாள் என்றும் வாபஸ் பெற்ற பின் சின்னங்கள் ஒதுக்கப்படும் என்று கூறினார்.
பதினெட்டாம் தேதி பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு என்னோட பிளாக் நம்ம ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸ்டார்ட் ஆகி ஆகிட்டு அப்புறம் அறுபத்தி அஞ்சு சிக்ஸ்டி ஃபைவ் நாமினேஷன்ஸ் நம்ம இன்னைக்கு ஸ்க்ரூட்டினி பண்ணிட்டோம்.
அறுபத்தஞ்சி இருபத்தி
ஸ்க்ரூட்டினி பண்ண டைமில் கேண்டிடேட் கேண்டிடேட் சேர்ந்து இன்னொரு கேண்டிடேட்டோட ஏஜென்ட் ஆர் ப்ரொப்போசர் ப்ரெசென்ட் இன்னைக்கு பா பார்த்துட்டாங்க scrutiny process. Plus election observer also அவங்க ஆல்சோ இந்த ப்ரொசஸ்க்கு ப்ரெசென்ட் இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் நம்ம மூணு கேண்டிடேட்டோட நாமினேஷன் ரிஜெக்ட் ஆயிருச்சு.
அறுபத்தஞ்சி மூன்று வேட்புமனுக்கள்
ஸோ அது இருக்கும்போது இப்போ கண்டெஸ்டிங் கேண்டிடேட், எந்த கண்டெஸ்டிங் கேண்டிடேட் இருக்கும்போது ஐம்பத்தி அஞ்சு ஃபிஃப்டி ஃபைவ் கண்டெஸ்டிங் கேண்டிடேட் இப்போ வரைக்கும் ஃபைனல் ஆயிருச்சு.
மற்றும்.
அது அப்புறம் இருபத்தாம் தேதி டுவெண்ட்டி அன்னைக்கு லாஸ்ட் டே ஆஃப் விட்ரால் இருக்கு. ஸோ இருபத்தாம் தேதி.
சேலத்தில் மாவட்ட கண்காணிப்பாளரிடம் புகார் அளித்துள்ளனர். சேலம் மாவட்டத்தில் நடன நிகழ்ச்சியை வடக்கு வாசல் பொந்தரிப்பாளையம் தஞ்சாவூரை சேர்ந்த சதீஷ் என்பவர் மிரட்டல் பாய்ஸ் என்ற பெயரில் இணையதளத்தில் இன்ஸ்டாகிராம் மூலம் பெண்களை அழைத்து ஆபாச நடனம் மது அருந்திய நிலையில் நடத்தியுள்ளார். ஆகவே இந்த மோசமான செயல்களை உண்டாக்கிய நபர்கள் மீது தகுந்த நடவடிக்கை எடுக்குமாறு புகார் அளித்தனர்.
வாங்கிட்டார். ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இதே ஸ்டேஷனில் சிஎஸ்ஆர் காப்பி பாரு போட்டு கொடுத்துருக்காங்க ஐயா அப்படின்னு நான் சிஎஸ்ஆர் காப்பியும் காமிச்சேன். அதனால் மனுவை வாங்கிட்டார். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பதினேழு பதினஞ்சாந்தேதி நிகழ்ச்சி முடிஞ்சிருச்சு. ஆபாசமாக தான் நிகழ்ச்சி நடத்தியிருக்கிறாங்க ஐயா. அவங்க மேலே ஒரு நட புகார் கொடுத்து அவங்க மேலே நடவடிக்கை எடுக்க சொல்லி அவங்க மேலே ஒரு எஃப்ஐஆர் போடணும்னு சொல்லி சொல்லி இன்ஸ்பெக்டர் ஐயா கிட்ட கேட்டிருந்தேன். மேச்சேரி ஐயா இன்ஸ்பெக்டர் ஐயா கிட்ட கேட்டிருந்தேன் கேட்டிருந்தேன் அவர் வந்து இப்போ கொடுத்த மனுவை வந்து மறுத்துட்டார். அதே எங்களுக்கு வந்து எங்கள் எங்களுக்கும் எங்களை சார்ந்திருக்கிறவங்களுக்கும் பெரிய வருத்தத்தை ஏற்படுத்துனுச்சு. ஏன் மறுத்தாருன்னு சொல்லி சம்மந்தப்பட்ட மேலிடத்தில் அதிகாரிகளும் தகவல் பரிமாறி இருந்தேன். கம்ப்ளைண்ட் எதுவும் வாங்கலை. ஒரு ஒம்பது மணிக்கு மேலே ஃபோன் போட்டு இந்தமாரி கம்ப்ளைண்ட் வாங்கி சொல்லிட்டாங்க, வாங்கன்னு கூப்பிட்டாங்க. நாங்கள் வீட்டுக்கே வந்துட்டோம். நான் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நாற்பது கிலோமீட்டர் போனால் தான் மேச்சேரி காவல் நிலையத்துக்கு போகணும். நான் இருக்கிறது கொல்லாம்பட்டி. இப்போ வந்து சேலம் எஸ்பி கிட்ட வந்து நேரில் ஒரு மனு கொடுக்கலான்னு சொல்லி வந்திருக்கிறோம். ஏன்னா நிறையா டைம் இப்போ என்னென்னா எங்களுக்கு கலைஞர்களுக்கு நல்லது கிடைக்க வேணாம். ஒரு கலெக்டர் ஆஃபீஸில் ஒரு புகார் கொடுக்குறோம், ஒரு எஸ்பி ஆஃபீஸில் ஒரு புகார் கொடுக்குறோம். அந்த புகார் அந்த சம்மந்தப்பட்ட காவல் நிலையத்துக்கு இன்ஸ்பெக்டர் ஐயா போகிறாங்க. அதை ஏன் ஒரு அது மேலதிகாரிகள் ஏன் அவங்க ஒரு மரியாதை
கோவை ரயில் நிலையத்தில் பத்து கிலோ உலர் கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்டது. கோவை ரயில் நிலையம் வளாகத்தில் பாட்னாவிலிருந்து எர்ணாகுளம் சென்ற எக்ஸ்பிரஸ் ரயிலில் காவல்துறையினர் சோதனை செய்தபோது கழிவறை அருகே பை ஒன்று கேட்பாரற்று கிடந்தது. அதனை சோதனை செய்த ரயில்வே காவல்துறையினர் அதில் பத்து கிலோ உலர் கஞ்சா இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. அதனை கைப்பற்றிய ரயில்வே காவல்துறையினர் மதுவிலக்கு அமலாக்கப் பிரிவு காவல்துறையினரிடம் ஒப்படைத்தனர். கோவையில் குழந்தையுடன் வாசலில் அமர்ந்து பெண் போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. கோவை ராமநாதபுரம் பகுதியை சேர்ந்த சிவகுமார் இவருக்கு சொந்தமான வீட்டை ரூபாய் ஆறு லட்சம் லீஸிற்கு மணிகண்டன் என்பவருக்கு கொடுத்துள்ளார். இந்நிலையில் கடந்த ஏப்ரல் மாதம் தனது வீட்டை காலி செய்து கொடுக்குமாறு சிவகுமார் மணிகண்டனிடம் வற்புறுத்திய நிலையில் அவர் ஏற்கனவே கொடுத்த தொகை ரூபாய் ஆறு லட்சத்தை திருப்பிக் கொடுக்குமாறு கேட்டுள்ளார். இது தொடர்பாக இரு தரப்பினரிடையே பிரச்சினை நிலவி வந்த நிலையில் கடந்த இரு மாதங்களுக்கு முன்பு சிவகுமார் தனக்கு ஆதரவாக சிலரை அழைத்து வந்து மணிகண்டனை தாக்கி உடனடியாக வீட்டை காலி செய்து தர வேண்டுமென மிரட்டியுள்ளார்.
இதனால் மனவேதனைக்குள்ளான மணிகண்டன் மற்றும் அவரது மனைவி ரம்யா ஆகியோர் சிவகுமார் மற்றும் அவரது குடும்பத்தினர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி அவர் குடியிருந்த அந்த வீட்டின் முன்பு அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. திருக்கோயிலூர் தொகுதி தென்பெண்ணை ஆற்று திருவிழாவில் அரகண்டநல்லூர் மனம்பூண்டி பகுதியில் ஒரு வழி பாதையால் விழுப்புரம் மாவட்ட பகுதி பொதுமக்கள் பெரிதும் சிரமத்திற்குள்ளாகியுள்ளனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோயிலூர் பகுதி பொதுமக்கள் ஆற்று திருவிழாவிற்கு முன்பு நான்குக்கு மேற்பட்ட வழிகளில் பொதுமக்கள் சென்று வந்தனர். ஆனால் தற்பொழுது விழுப்புரம் மாவட்ட அரகண்டநல்லூர் மற்றும் மனம்பூண்டி பகுதி பொதுமக்கள் ஆற்று திருவிழாவிற்கு செல்ல ஒரு வழி பாதை மட்டுமே இருப்பதால் பொதுமக்கள் பெரும் சிரமத்திற்குள்ளாகியுள்ளனர். கோவையில் உணவு தேடி வட மாநில இளைஞர்கள் தங்கியிருந்த அறையை சூறையாடிய ஒற்றை காட்டு யானையின் அதிர்ச்சி ஏற்படுத்தும் செல்போன் வீடியோ காட்சிகள் வெளியாகியுள்ளன. கோவை தெக்குப்பாளையம் பகுதியில் நான்கு வட மாநில இளைஞர்கள் வாடகைக்கு குடியிருந்து வருகின்றனர். இந்நிலையில் அங்கு வந்த ஒற்றை காட்டு யானை அங்கிருந்த பொருட்களை கீழே இழுத்து போட்டு சூறையாடியது. அதனை அந்த அறையிலிருந்த வட மாநில இளைஞர் ஒருவர் தனது செல்போனில் வீடியோ பதிவு செய்துள்ளார். இந்த வீடியோ காட்சிகள் தற்பொழுது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. முதுகுளத்தூரில் கண்டன பேரணி மற்றும் சாலையில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை காவல்துறையினர் கைது செய்தனர். ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூரில் கடந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ஆப்பநாடு மறவர் சங்கத்தினர் முத்துராமலிங்க தேவர் மற்றும் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் ஆகியோரை இழிவாக பேசிய குறிப்பிட்ட சமூக அமைப்பை சேர்ந்த சுரேஷ் என்பவரை கைது செய்ய வலியுறுத்தி முதுகுளத்தூரில் அனுமதியின்றி ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இதனையடுத்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை போலீசார் கைது செய்து தனியார் மண்டபங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூரில் எம்ஜிஆரின் நூற்றி எட்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு அவரது திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்து கழக கொடியேற்றி பொதுமக்களுக்கு அன்னதானத்தை வழங்கினர். காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூரில் முன்னாள் எம்எல்ஏவும் ஒன்றிய செயலாளருமான கே பழனி அவர்கள் எம்ஜிஆரின் நூற்றி எட்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு குன்றத்தூர் பேருந்து நிலையம் அருகே நகர செயலாளர் அலெக்சாண்டர் தலைமையில் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்து கழக கொடியேற்றி பொதுமக்களுக்கு அன்னதானத்தை வழங்கினர். மேலும் இருபத்தி ஆறாவது வார்டு செயலாளர் முருகவேல் தலைமையில் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்து இனிப்பு வழங்கப்பட்டது. மேலும் வெங்கடாபுரத்தில் எம்ஜிஆர் மன்ற ஒன்றிய செயலாளர் எம் சுந்தரம் தலைமையில் எம்ஜிஆர் ஜெயலலிதா ஆகியோர் சிலைகளுக்கு மரியாதை செய்து சர்க்கரை பொங்கல் மற்றும் நகராட்சி தூய்மை பணியாளர்களுக்கு கைத்தறி ஆடை வழங்கி சிறப்பாக கொண்டாடப்பட்டது. கன்னியாகுமரி மாவட்டம் அகஸ்தீஸ்வரம் பேரூராட்சியில் சுக்குப்பாறை தேரிவிளை பகுதியில் எம்ஜிஆரின் நூற்றி எட்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு மூன்றாயிரம் பேருக்கு சமபந்தி வழங்கும் நிகழ்ச்சி அதிமுகவினரால் இன்று நடத்தப்பட்டது.
கன்னியாகுமரி மாவட்டம் அகஸ்தீஸ்வரம் பேரூராட்சியில் சுக்குப்பாறை தேரிவிளை பகுதியில் எம்ஜிஆரின் நூற்றி எட்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு மூன்றாயிரம் பேருக்கு சமபந்தி வழங்கும் நிகழ்ச்சி அதிமுகவினரால் இன்று நடத்தப்பட்டது. இதில் சுற்றுவட்டார பகுதியை சேர்ந்த ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
என் பேர் விஜயன், குணபாலன். புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் நூற்றி எட்டாவது பிறந்த நாள் விழா இன்னைக்கு கன்னியாகுமரி மாவட்டம் ஐசூரம் ஐசூரம் பேரூராட்சியில் சுக்குப்பாறை தேரி விலையில் இன்னைக்கு அதாவது ஒரு மூவாயிரம் மக்கள் சாப்பிட்ற மாதிரி மாபெரும் சபமத்தி விருந்துக்கு ஏற்பாடு பண்ணியிருந்தோம். சுக்குப்பாறை தேரி விலை கலைப்பேரரசு எம்ஜிஆர் நற்பணி மன்றம் மற்றும் ஊர் பொதுமக்கள் சார்பில் மீன் குழம்பு வச்சு மாபெரும் விருந்து வச்சோம். ஒரு ஐம்பது கிலோ ஒரு இருபதாயிரம் ரூபாய் கணக்கு பண்ணி மீன் வாங்கினோம். ஏ எனவே கருவாட்டு குழம்பு பிடிக்கும்னால கருவாட்டு குழம்பு வாங்காமல் வெலை மீன் வாங்கி குழம்பு வச்சோம்.
திருவலங்காட்டில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த பஞ்சாட்சர கணபதி ஆலய மகா கும்பாபிஷேக விழாவில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்றனர். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் தாலுகா திருவலங்காட்டில் சந்தரிக்குளத்தில் உள்ள பழமை வாய்ந்த ஸ்ரீ பஞ்சாட்சர கணபதி ஆலயம் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தின் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதனை முன்னிட்டு கடந்த பதினேழாம் தேதி விக்னேஸ்வர பூஜையுடன் யாகசாலை பூஜைகள் துவங்கியது. மேலும் இரண்டு தினங்களாக நவக்கிரக ஹோமம், கணபதி ஹோமம் உள்ளிட்ட பல்வேறு விசேஷ ஹோமங்கள் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் திருவாவடுதுறை கட்டளை தம்பிரான் சுவாமிகள் உள்ளிட்ட ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். கன்னியாகுமரியில் சூரிய உதயத்தை காண அதிகாலையில் குவிந்த ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் கூட்டத்தால் கடற்கரை சாலை நிரம்பி வழிந்தது. கன்னியாகுமரியில் பூம்புகார் கப்பல் போக்குவரத்து கழகம் சார்பாக படகு சவாரி வழங்கப்படுகிறது. மேலும் ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை நாளான இன்று ஏராளமான சுற்றுலா பயணிகள் வந்தனர். அவர்கள் அதிகாலையில் கன்னியாகுமரியில் முக்கடலும் சங்கமிக்கும் திருவேணி சங்கமம் கடற்கரை பகுதியில் சூரியன் உதயமாகும் காட்சியை காண குவிந்தனர். ஆனால் மேகமூட்டம் காரணமாக சூரியன் உதயமான காட்சி தெளிவாக தெரியவில்லை. இதனால் சுற்றுலா பயணிகள் ஏமாற்றத்துடன் திரும்பினர். சுற்றுலா பயணிகள் வருகையால் கன்னியாகுமரியில் உள்ள காந்தி நினைவு மண்டபம், காமராஜர் மணிமண்டபம், சுனாமி நினைவு பூங்கா, சன்சைன் பாயிண்ட், மியூசியம், அரசு அருங்காட்சியகம், சுற்றுச்சூழல் பூங்கா உட்பட அனைத்து இடங்களிலும் காலையிலிருந்து கூட்டம் நிரம்பி வழிந்தது. பல்லாவரத்தில் எம்ஜிஆர் அவர்களின் பிறந்த நாள் விழாவில் மலர் தூவி மரியாதை செய்து அன்னதானம் வழங்கினர். சென்னை பல்லாவரம் அடுத்த கீழ்கட்டளை இருபதாவது வார்டு பகுதி அதிமுக சார்பில் மறைந்த எம்ஜிஆர் அவர்களின் நூற்றி எட்டாவது பிறந்த நாள் விழா மாவட்ட பிரதிநிதியும் முன்னாள் நகரமன்ற உறுப்பினருமான மனோகர் தலைமையில் கோல்டன் அவென்யூ அருகே வெகு விமர்சையாக நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் நகரமன்ற துணைத் தலைவரும் பல்லாவரம் பகுதி செயலாளருமான ஜெயபிரகாஷ் கலந்து கொண்டு கழக கொடியேற்றி எம்ஜிஆர் அவர்களின் திருவுருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்து ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் வழங்கினார்.
இதேபோன்று பல்லாவரம் துரைக்கண்ணு சாலை அருகே முன்னாள் நகரமன்ற உறுப்பினர் அம்மனை கல்யாண சுந்தரம் தலைமையில் கழக கொடியேற்றி எம்ஜிஆர் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்து அன்னதானம் வழங்கினர். இதில் முன்னாள் நகரமன்ற உறுப்பினர் குமார், மாவட்ட மாணவரணி இணைச் செயலாளர் சந்திரசேகர ராஜா உட்பட பல்லாவரம் பகுதி மற்றும் வார்டு கழக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். சேலத்தில் கூட்டு நடவடிக்கை குழு ஊழியர்கள் கூட்டமைப்பில் தமிழ்நாடு நிர்வாகிகள் கூட்டத்தின் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. சேலம் தலைவெட்டி முனியப்பன் கோவில் ஆக்கிரமிப்பை அகற்றி உயர்நீதிமன்றம் புத்தா டிரஸ்டுக்கு வழங்கிய தீர்ப்பை நடைமுறைப்படுத்திட தமிழக அரசை வலியுறுத்துவது என்றும், தமிழக அரசு துறைகளில் பல ஆண்டுகளாக நிரப்பப்படாத பட்டியலின மக்களுக்காக பின்னடைவு காலி பணியிடங்கள் உடனடியாக நிரப்பிட ஆணை பிறப்பிக்க தமிழக அரசை வலியுறுத்துகிறோம் என்றும், மேலும் பொதுத்துறை நிறுவனங்களில் காப்பீடு, வங்கி, ரயில்வே, வாகன போக்குவரத்து, மின் வாரியம் துறைகளை பாதுகாத்திடவும் அதில் தனியார் மையத்தை கைவிடக் கோரியும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
வக்ஃப் போர்டு நிலமெல்லாம் வக்ஃப் போர்டு மூலியமா எப்படி பராமரிக்கப்படுகிறதோ அதுபோல இந்த ஏடி கண்டிஷன் மற்றும் பஞ்சம் நிலங்கள் எல்லாம் பல லட்சம் ஏக்கர் தமிழகம் முழுவதும் அனைத்து மாவட்டங்களிலிருந்தும் எடுக்கப்பட்டு அந்த நிலத்தை ஒரு போர்டு மூலமாக பராமரிக்கப்பட வேண்டும். அதன் மூலம் வருகின்ற வருவாய் முழுவதும் பட்டியலின மாணவ மாணவிகளுக்கும் கல்விக்கும் வறுமையில் இருக்கின்ற பட்டியலின மக்களுக்கும் அளிக்கப்பட வேண்டும்.
கன்னியாகுமரி மாவட்டம் தோவாளை மலர் சந்தையில் தை மாதம் சுப முகூர்த்தங்கள் அதிகம் இருப்பதால் பூக்களின் விற்பனையும் களை கட்டியுள்ளது. கன்னியாகுமரி மாவட்டம் தோவாளை மலர் சந்தையில் தை மாதம் சுப முகூர்த்தங்கள் அதிகம் இருப்பதால் பூக்களின் விற்பனையும் களை கட்டியுள்ளது. இந்நிலையில் பலத்த காற்று மற்றும் பனிப்பொழிவு காரணமாக பூக்களின் உற்பத்தி பாதிக்கப்பட்டுள்ளதால் மேலும் பூக்களின் வரத்து குறைவாக இருப்பதுமே விலை உயர்வுக்கு காரணம் என தோவாளை பூ வியாபாரிகள் தெரிவித்தனர். கிருஷ்ணகிரியில் அதிமுக தெற்கு ஒன்றிய அலுவலகம் திறப்பு விழா நடைபெற்றது. கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டம் மத்தூர் தெற்கு ஒன்றியம் சார்பில் அலுவலகம் திறப்பு விழா தெற்கு ஒன்றிய செயலாளர் நரேஷ்குமார் தலைமையில் மாவட்ட செயலாளர் அசோக்குமார் மற்றும் தமிழ்செல்வம் எம்எல்ஏ முன்னிலையில் அதிமுக கழக துணை பொதுச் செயலாளர் வேப்பனஹள்ளி சட்டமன்ற உறுப்பினருமான கே பி முனுசாமி கலந்து கொண்டு அலுவலகத்தை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். அதைத் தொடர்ந்து மறைந்த தலைவர்கள் எம்ஜிஆர், ஜெயலலிதா, அண்ணா திருவுருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி குத்துவிளக்கேற்றி வைத்தனர். திருவள்ளுவர் எம்பி சசிகாந்த் செந்தில் அவர்களுக்கு மறைமலை நகர தலைவர் தனசேகரன் உற்சாக வரவேற்பளித்தார். செங்கல்பட்டு தெற்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி மாவட்ட தலைவர் சுந்தரமூர்த்தி தலைமையில் சிறப்பு விருந்தினர்களாக திருவள்ளூர் எம்பி சசிகாந்த் செந்தில் தைப்பொங்கல் திருவிழாவிற்கு மாத்தூர் கிராமத்திற்கு கலந்து கொள்ள செல்லும் வழியில் நகர தலைவர் தனசேகரன், கூடுவாஞ்சேரி நகர தலைவர் கிருஷ்ணன், செயலாளர் ரமேஷ் தலைமையில் திருவள்ளூர் எம்பி சசிகாந்த் செந்தில் அவர்களுக்கு மாலை அணிவித்து சிறப்பான வரவேற்பு அளித்தனர். இதில் இருநூறுக்கும் மேற்பட்டோர் காங்கிரஸ் தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் ஸ்ரீ தன்வந்திரி பகவான் திருக்கோயில் மகா கும்பாபிஷேக விழாவில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்றனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மாநகராட்சிக்குட்பட்ட மோரணப்பள்ளி பகுதியில் புதிதாக ஸ்ரீ தன்வந்திரி பகவானுக்கு திருக்கோயில் அமைக்கப்பட்டுள்ளது. தனியாருக்கு சொந்தமான செயின்ட் பீட்டர்ஸ் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை வளாகத்திற்குள் அமைந்துள்ள இந்த திருக்கோயிலில் புதிதாக ராஜகோபுரம் மற்றும் விமான கலசங்கள் பிரதிஷ்டை செய்து மகா கும்பாபிஷேக உற்சவமானது கடந்த பதினான்காம் தேதி அன்று யாகசாலை பூஜைகளுடன் துவங்கி நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து வேத மந்திரங்கள் முழங்க புனித நீர் அடங்கிய கலசங்களில் இருந்து விமானம் மற்றும் ராஜகோபுர கலசங்களுக்கு அபிஷேகங்கள் செய்யப்பட்டு மகா கும்பாபிஷேக வைபவம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. கும்பக்கரை அருவியில் நீர்வரத்து திடீர் அதிகரித்துள்ளதால் சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பு கருதி பயணிகள் வெளியேற்றப்பட்டனர். தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே உள்ள மேற்கு தொடர்ச்சி மலையடிவாரத்தில் அமைந்துள்ள கும்பக்கரை அருவியில் விடுமுறை தினத்தை முன்னிட்டு அதிகளவில் சுற்றுலா பயணிகள் குளித்து மகிழ்ந்து கொண்டிருந்தனர். இந்நிலையில் அருவியின் நீர்பிடிப்பு பகுதிகளான வட்டக்கானல், பாம்பாறு மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் பெய்த மழையால் அருவிக்கு நீர்வரத்து திடீரென அதிகரித்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து அங்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த வனத்துறையினர் அருவியில் நீர்வரத்து அதிகரிப்பதைக் கண்டு சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பு கருதி உடனடியாக அருவியில் குளித்துக் கொண்டிருந்த சுற்றுலா பயணிகள் அனைவரையும் வெளியேற்றி பாதுகாப்பு நடவடிக்கை மேற்கொண்டனர். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் எட்டு முப்பது மணிக்கு. தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை காண இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சியுடன். வணக்கம்.